ஆங்கிலத்தை பொறுத்தவரையில் நீங்கள் பேசணுமாக இருந்தால் கட்டாயம் கேள்வி கேட்க தெரியணும். அப்போ கேள்வி கேட்கறதுக்கான ஆங்கிலத்தில் அடிப்படைகள் என்னங்கிற தொடர்பாக சில அடிப்படைகளை நாங்கள் பார்ப்போம். உங்களுக்கு தெரியணும், நாங்கள் ஆங்கிலத்தில் பேசக்கல எப்பயுமே வந்து எழுதக்கல சப்ஜெக்ட் வேர்ப் ஒப்ஜெக்ட்டுங்கிற அந்த ஆர்டரில் நாங்கள் வசனங்களை கொண்டு வரணும்னு சொல்லி பார்த்துருக்கிறோம். தமிழில் எப்படி முடியுதோ அந்த முடிகிற பயனிலை எடுத்துக்கொண்டு அந்த வசனங்களை நாங்கள் ஒழுங்குபடுத்தணும் காலத்துக்கு ஏற்பன்னு சொல்லி பார்த்துருக்கிறோம். இது வந்து சாதாரணமாக ஒரு வசனம் அமைக்கிற முறை. இப்போ பேசணும்னு சொல்லி சொன்னால் முதலாவது கேள்வி கேட்கணும். அப்போ கேள்வி கேட்கிற ஆங்கிலத்தினுடைய அடிப்படைகள் என்ன, இது தொடர்பாக ஒவ்வொன்றாக நாங்கள் பார்ப்போம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு தமிழில் ஒரு கேள்வி கேட்குறேன். உதாரணத்துக்கு, நேற்று நீங்கள் என்ன செய்தீங்க? ஆ நேற்று நீங்கள் என்ன செய்தீங்க? இப்போ இந்த கேள்வியை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த கேள்விக்குள்ள என்னென்ன விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கு. நேற்று நீங்கள் என்ன செய்தீங்க? இந்த கேள்வியில் என்ன இருக்குது? முதலாவது என்ன என்ற சொல் வந்திருக்குது. ஆகவே இதுதான் கொஸ்டின் வேர்ட். ஆ அடுத்தது நேற்று என்று வந்திருக்கிறதால இது பாஸ்ட் டென்ஸ். அப்ப பாஸ்டுக்குரிய வடிவத்தை நாங்கள் கொண்டு வரணும். அதே நேரத்துல நீங்க யாரை நோக்கி கேள்வி கேள்வி கேட்கப்பட்டிருக்குது, நீங்க என்ன செஞ்சீங்க? அப்ப இந்த இடத்துல யூ சம்பந்தப்படுது. ஆகவே இது வந்து பாஸ்ட்டை வச்சு கொண்டு வரக்கல நாங்கள் டூ போடுறையா, டூ you போடுறையா, did you போடுறையா, will you போடுறையா, முதலாவது இதில் நாங்கள் தீர்மானிக்கணும். பாஸ்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே டிட் யூன்னு போடணும். அப்போ what did you, நேற்று நீங்கள் என்ன செய்தீங்க? What did you two, செய்கிறதுக்கு டூன்னு சொல்கிறேன். What did you two. இப்போ நேற்று நீங்கள் என்ன சமைத்தீங்க? அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும்? What did you cook, right? நீங்கள் நேற்று என்ன சாப்பிட்டீங்க? What did you eat. நேற்று நீங்கள் என்ன வாங்கினீங்க? What did you buy. அதே போல் நேற்று நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க? What did you bring. நேற்று நீங்கள் என்ன கொடுத்தீங்க? What did you give. நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்க? What did you tell. அப்போ இங்கே வந்து எல்லாத்துக்கும் வேர்ப் எல்லாத்துக்கும் முதலாவது தான் பாவிக்கிறீங்க, டைரக்ட் வேர்பை போடணும். ஓகே, அப்போ did யூங்கிறது சொன்னீங்க என்று வாரத்தால இங்கே வந்து நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்க? அப்போ இந்த இடத்துல என்ன வருது? அப்போ வாட் சொன்னீங்கிறது வந்து பாஸ்ட், எஸ்டர்டே நேற்றுங்கிறதால அப்போ ஆட்டோமேட்டிக்காக did you போடணும். அப்போ what did you tell, இங்கே நாங்கள் டோல்டுன்னு போடக்கூடாது, tell. What did you tell yesterday ஏன்னா முதலாவடியும் போடணுமா? கொஸ்டின் எல்லாத்துக்குமே முதலாவடியும் தான் வரும் பாஸ்ட்டுக்கு. What did you tell yesterday. Okay, so இது வந்து பாஸ்ட் அடிப்படை. இதே இதை நாங்கள் ப்ரெசன்ட் அடிப்படைக்கு நான் போ போக்கல என்ன வரப்போகுதுன்னு சொன்னால் ஒரு கேள்வியை போடுவோம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன சமைக்கிற, நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன சமைக்கிற, அப்போ சமைக்கிறீங்க, அப்போ நீங்கள் உங்களை வச்சு கொண்டு கேள்வி கேட்குறேன். அதனால ச ஒவ்வொரு நாளும் சம்மந்தப்படுறதால டெய்லி. ஆகவே நீங்கள் நான் கேட்குறதால டூ you. அப்போ முன்னுக்கு கேட்கணும் என்ன? What do you, what do you cook daily? நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன சமைக்கிறீங்க? ரைட். நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன சாப்பிட்றீங்க? What do you eat daily? Right. நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன குடிக்கிறீங்க? What do you drink daily? நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன கொண்டு வாரீங்க? What do you bring daily? What do you bring daily? Right. அப்போ நீங்கள் சொல்லக்கல what do you பிரிங்னு சொல்லாமல் இருக்கு what do you bring daily, what do you bring daily, what do you cook daily, what do you eat daily, what do you drink daily. அப்போ இது வந்து ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறேன்னு கேட்கப்படும். அதே போல நாளைக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? ரைட். நாளைக்கு என்ன சாப்பிடுவீங்க, நாளைக்கு நீங்கள் என்ன கொண்டு வருவீங்க அப்படின்னு கேட்கல. நாங்கள் எல்லாமே வந்து நீங்கன்னு வாரத்தால you, future வந்து வில் யூன்னு வரப்போகுது. அப்போ what will you, what will you சாப்பிட்றீங்கன்னா what will you eat tomorrow, நாளைக்கு. What will you bring tomorrow, what will you do tomorrow, what will you cook tomorrow, what will you have tomorrow, what will you tell tomorrow, right, what will you buy tomorrow இப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த ப்ரெசண்ட்டில், பாஸ்டில், ஃபியூச்சரில் கேள்விகளை உருவாக்கும் போது இந்த டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸை மெயினாக நாங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். வாட், அடுத்தது ப்ரெசன்ட் பாஸ்ட்டுக்கு ஏற்ப டூ போடுறியா, டிட் போடுறியா, வில் போடுறியாங்கிறத நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். கேள்வி ப்ரெசன்ட்ல இருந்தால் யூக்கு டூ போடணும். அப்போ what two you. பாஸ்டில் கேள்வி இருந்தால் யூக்கு டிட் போடணும், what did you. அதே இதை கேள்வி வந்து ஃபியூச்சரில் இருந்தால் நாங்கள் what will you சொல்லி போட்டுட்டு அங்கால வேர்பிட முதலாவடியத்தை போடணும். இப்போ what do you play, அதுபோல் what did you play, what will you play, what do you play daily, what did you play yesterday, what will you play tomorrow, right. இப்படி நாங்கள் கேள்விகளை உருவாக்குறதுக்கு இந்த அடிப்படையை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ரைட். இது உங்களுக்கு விளங்கு இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேள்வி கேட்கறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தமிழ்ற ஓர்டருக்கு நாங்கள் கேள்வியை கேட்கக்கூடாது, ஆங்கிலத்தில் ஓர்டரில் கேள்வியை கேட்கணும். இதை சொல்கிற திங்க் இன் இங்கிலீஷ்னு சொல்கிறது. ஆங்கிலத்தில் எப்படி நாங்கள் திங்க் பண்ணுறன்ற அடிப்படையை விளங்கி கொண்டான்னு சொன்னால் கேள்வி கேட்குறது எங்களுக்கு பிரச்சனையாக இருக்காது.